போராடிய மக்களிடம் annamalai கொடுத்த வாக்குறுதி. மதுரையில் நடந்த பரபரப்பு சம்பவம். வணக்கம் நண்பர்களே. டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை மாவட்டத்தில் பல இடங்களில் விவசாய மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalai போராட்டம் நடத்திய மக்களை நேரில் சந்தித்து ஒரு வாக்குறுதி கொடுத்துள்ளார். விவசாய நிலங்களில் டங்ஸ்டன் வேண்டாம் என்று சொன்னீர்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். மதுரையில் டங்ஸ்டன் திட்டம் கண்டிப்பாக வராது. அது சம்பந்தப்பட்ட சில இயந்திரங்கள் இப்போது இங்கு உள்ளன. ஆனால் பொங்கலுக்கு பிறகு இவை அனைத்தையும் எடுத்துச் சென்று விடுவார்கள். இது குறித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி இடத்தில் நான் பேசிவிட்டேன். அவரும் கண்டிப்பாக மதுரைக்கு டங்ஸ்டன் திட்டம் வராது என்று உறுதி அளித்து விட்டார். பொங்கலுக்கு பிறகு அவர் இங்கு வந்து உங்களுக்கு உறுதி அளிப்பார். அதனால் நீங்கள் போராட்டத்தை கைவிட்டு அமைதி அடைய வேண்டும். நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரவில்லை, உங்களில் ஒருவராக, ஒரு விவசாயியின் மகனாக தான் வந்திருக்கிறேன். அதனால் உங்கள் பிரச்சனைகள் எனக்கு புரியும். உங்களின் உணர்வுகளை மதித்து டங்ஸ்டன் திட்டம் இங்கு வருவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று மதுரை மாவட்ட மக்களை சந்தித்து வாக்குறுதி வழங்கியிருக்கிறார் பாஜக தலைவர் annamalai. இதையடுத்து அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து சென்றுள்ளார்கள். அடுத்த செய்தி, ஞானசேகரனுக்கு என்கவுண்டரா? புதிய சட்ட மசோதா தாக்கலால் காவல்துறை எடுத்த பகீர் முடிவு. முக்கிய அமைச்சர் மீது ஸ்டாலினுக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட். தமிழக சட்டசபையில் நேற்று புதிதாக சட்ட மசோதா ஒன்றை தாக்கல் செய்தார் mk.stalin. குறிப்பாக தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் பலாத்கார சம்பவங்களுக்கு எதிராக இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் இனிவரும் காலங்களில் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் ஆயுள் தண்டனை, மரண தண்டனை, ஜாமீனில் வெளியே வர முடியாத சிறை தண்டனை வழங்கப்படும் என்று mk.stalin அறிவித்திருக்கிறார். இதனால் பாலியல் குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபடும் நபர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. தேவைப்பட்டால் என்கவுண்டர் கூட செய்யலாம் என்றும் அந்த மசோதாவில் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்களாம். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மாணவியை பலாத்காரம் செய்த ஞானசேகரன் போன்ற குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை கொடுப்பதை விட மரண தண்டனை என்பதன் பேரில் என்கவுண்டர் செய்வதற்கும் வாய்ப்பிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அந்த குற்றங்களை தடுக்கும் முயற்சியாக இதுபோன்ற பலாத்கார சம்பவங்களில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சட்டமானது எந்த அளவுக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்பது போக போகத்தான் தெரியும். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுக அமைச்சர் ma.subramaniyam குறித்தும் பல தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. குறிப்பாக இவர் ஞானசேகருக்கு மிக நெருக்கமாக இருந்து வந்திருப்பதால் இவர் கூட யார் அந்த சாராக இருக்கலாம் என்றும் பலரும் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அதை உறுதிப்படுத்தும் வகையில் தற்போது mk.stalin மா சுப்பிரமணியத்தின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த பொங்கல் பரிசு பொருள் வெளியீட்டு விழாவில் மு.க.ஸ்டாலின் கலந்து கொண்டார். சைதாப்பேட்டை என்பது அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் எம்எல்ஏ தொகுதியாகும். அதனால் முதலமைச்சர் அந்த தொகுதிக்கு வருகிறார் என்றால் அவர் அங்கு இருக்க வேண்டும். ஆனபோதிலும் மு.க.ஸ்டாலின் இவரை அங்கு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டாராம். அந்த வகையில் மா சுப்பிரமணியத்தின் மீது கடுமையான கோபத்தில் மு.க.ஸ்டாலின் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்த ma.subramaniyam குற்றவாளி ஞானசேகருக்கு மிக நெருக்கமாக இருந்து வந்திருக்கிறார். மாணவி கொடுத்த புகாரின் பேரில் அவரை காவல்துறை கைது செய்து விசாரித்த நிலையில் ma.subramaniyam கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் முதல் நாள் அவரை கைது செய்துவிட்டு விடுவித்துள்ளார்கள் போலீசார். ஆனால் அதற்கு அடுத்த நாள் இந்த விவகாரம் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்து விட்டதால் காவல்துறையினால் ஞானசேகரனை கைது செய்யாமல் விட முடியவில்லை. அதனால்தான் மீண்டும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்றாலும் அவரோடு இந்த விஷயத்தை முடித்துக் கொள்ளலாம், இதன் பின்னணியில் இருக்கும் திமுக புள்ளியை வெளியில் கொண்டு வர வேண்டாம் என்றுதான் தற்போது சென்னை காவல்துறையும் திமுகவுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விஷயத்தை மூடி மறைத்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்த செய்தி, விஜய் கட்சிக்குள் சலசலப்பு, புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக போர்க்கொடி. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியவர் ட்விட்டரில் மட்டுமே அறிக்கை வெளியிட்டபடி சினிமாவில் நடித்து வருகிறார். இதன் காரணமாக கட்சி பணிகளை முழுமையாக புஸ்ஸி ஆனந்த் தான் கவனித்து வருகிறார். ஆனால் அவரை பொறுத்தவரை கட்சியில் தான் வலுவாக இருக்க வேண்டும் என்றால் தன்னுடைய ஆதரவாளர்கள் முக்கிய பொறுப்புகளில் இருக்க வேண்டும் என்று அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறாராம். அதன் காரணமாகவே ரசிகர் மன்றத்திலிருந்து தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்புகளில் இருக்கும் நபர்களுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுப்பதில்லையாம். குறிப்பாக நேற்று பனையூரில் நடந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் விஜய் படப்பிடிப்பில் இருந்ததால் புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே கலந்து கொண்டார். அப்போது மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் நியமனத்தில் ஈடுபட்ட புஸ்ஸி ஆனந்த் தனது ஆதரவாளர்களுக்கு மட்டுமே முக்கியமான பதவிகளை கொடுத்து விஜயின் நீண்ட கால ரசிகர் மன்ற நிர்வாகிகளை பின்தள்ளிவிட்டாராம். அதோடு தன்னுடைய ஆதரவாளர்கள் அதிகமானோருக்கு அவர் அழைப்பும் விடுத்திருக்கிறார். இதன் காரணமாக விஜய் ரசிகர் மன்றத்தில் நீண்ட காலமாக நிர்வாகிகளாக இருந்த நபர்கள் கொந்தளிப்பில் காணப்படுகிறார்கள். அதோடு விஜயை சந்தித்து இது குறித்து முறையிடலாம் என்று பார்த்தால் புஸ்ஸி ஆனந்தை மீறி யாராலும் விஜயை சந்திக்க முடியவில்லையாம். அந்த அளவுக்கு அவர் ஒரு தடுப்பு சுவர் போட்டு வைத்துள்ளாராம். ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூக நிபுணரான ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்தின் ஆதிக்கத்தினால் விஜய் கட்சிக்கு இரண்டு சதவீத ஓட்டுகள் கூட கிடைக்காது என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்த நிலையில் தற்போது விஜய் கட்சியின் மொத்த நிர்வாகிகளும் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக கொடிபிடிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் விஜய் தலையிட்டு அதிகாரத்தை தன் வசப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் முதல் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே தமிழக வெற்றிக் கழகம் உடைந்து சிதறும் வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி விஜய் கட்சிக்குள் புஸ்ஸி ஆனந்த் தரப்புக்கும் விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகளுக்கும் இடையே சலசலப்பு நிலவிக் கொண்டிருப்பதால் விஜயின் அரசியல் மீது மற்ற கட்சியினருக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக ஆரம்பத்தில் விஜய் கட்சியை திறம்பட நடத்துவார், திமுகவுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுப்பார் என்று நினைத்த காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இப்போது விஜய் கட்சிக்குள் ஏற்பட்டு வரும் இந்த சலசலப்புகள் அவர் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாம். கட்சி கட்டமைப்பை உருவாக்குவதற்கு முன்பே தமிழக வெற்றிக் கழகத்தில் சலசலப்பு நிலவி கொண்டிருப்பதால் இந்த கட்சியால் அரசியலில் அழுத்தமாக கால் பதிக்க முடியாது என்று மற்ற கட்சி தலைவர்கள் நினைக்க தொடங்கிவிட்டார்களாம். அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வாருங்கள் என்று விஜய் அழைப்பு விடுத்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இது குறித்து பேசலாம் என்று கூறியிருந்த காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் இப்போது விஜய் மீது நம்பிக்கை இழந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்த கட்சிகள் விஜயும் பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்ப்பதாக கூறியதால் அவர் பக்கம் செல்லலாம் என்று நினைத்தவர்கள் தற்போது அவர் மீது நம்பிக்கை இழந்து இருப்பதோடு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் எந்த அளவுக்கு ஓட்டுகள் வாங்குகிறது என்பதை பொறுத்து எதிர்காலத்தில் விஜய் கூட்டணிக்கு செல்வதா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கலாம் என்று தங்களது முடிவை மறுபரிசீலனை செய்ய திட்டமிட்டுள்ளார்களாம். இதன் காரணமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் விஜய் கட்சி தனித்து மட்டுமே போட்டியிட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. தனது கூட்டணியில் உள்ள இந்த கட்சிகளை நிலைப்பாடு மு க ஸ்டாலினுக்கும் தெரிய தொடங்கிவிட்டதாம். அதனால் இதுவரை சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டணியை உடைத்துவிட்டு வெளியேறி விடுவார்களோ என்று இந்த கட்சிகளின் மீது அதிர்ச்சி மனநிலையில் இருந்து வந்த மு க ஸ்டாலினுக்கு இப்போது தைரியம் அதிகரித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது.
நண்பர்களே, டங்ஸ்டனுக்கு எதிராக போராடிய மதுரை மக்களை சந்தித்து தமிழக பாஜக தலைவர் annamalai கொடுத்த வாக்குறுதி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கு பிறகு மு க ஸ்டாலின் கொண்டு வந்துள்ள புதிய சட்ட திருத்தம், முக்கிய திமுக அமைச்சர் குறித்து அவருக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட் மற்றும் விஜய் கட்சியில் ஏற்பட்டு வரும் சலசலப்பு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.